ஸ்தோத்திரம். இன்றைய வேத வார்த்தை 1 ராஜாக்கள் புஸ்தகம் அதில் 3ஆம் அதிகாரம் அதில் 1லேருந்து 15ஆம் வசனம் வரைக்கும். ஸோ தாவீது ராஜா என்ன செய்தார்? வயது சென்ற பொழுது அவருடைய சிங்காசனத்தின் பொறுப்பு சாலமோன் ராஜாவுக்கு கிடைக்கிறது. ஸோ அவர் வந்து கிபியாவில் ஒரு நாள் என்ன செய்தார்னா, அவர் படுத்திருக்கும் பொழுது அங்கே ஒரு சொப்பனத்தை காண்கிறார். அந்த சொப்பனத்தில் வந்து என்ன செய்தார் அப்படின்னா, தேவன் அந்த இடத்துல அவர் சொல்கிறாரு, நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன்னு சொல்லி. ஸோ நம்முடைய வாழ்க்கையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரே, நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நீங்கள் எதை கேட்டால் நம்முடைய வாழ்க்கை நாம் என்ன செய்வோம்? ஸோ நீங்களும் நான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எனக்கு அதை கொடுங்க, எனக்கு நல்ல பலத்தை கொடுங்க, எனக்கு அந்த ஐஸ்வர்யத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்போம். ஆனால் சாலமோன் ராஜா என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் அதெல்லாம் கேட்கல. இவ்வளோ பெரிய ஜனங்களை நடத்துவதற்கு நான் எம்மாத்தி, நான் ஒரு சிறு பிள்ளையா இருக்கிறேனே, எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை எனக்கு தாங்க. ஸோ இந்த விண்ணப்பம் வந்து தேவனுக்கு ரொம்ப ஒரு பிடிச்சதாக இருந்தது. ஸோ நம்முடைய வாழ்க்கையிலையும் அவர் என்னென்ன சாலமோன் ராஜாவை என்ன செய்தார்னா, அவரை போல ஒரு என்ன செய்தார்னா ராஜா எழும்புனதும் இல்லை, அதுக்கு முன்னாடியும் கிடையாது, அது பின்னாடியும் கிடையாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ராஜ்யத்தை தேவன் அவருடைய கைகளை கொடுக்கிறார். கேட்டதையும் கொடுத்தார், கேட்காதையும் கொடுத்தார். ஸோ இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலையும் ஒருவேளை நம்முடைய குடும்பத்தை நடத்துவதற்கும், நம்முடைய பிஸ்னஸை நடத்துவதற்கும், நம்முடைய படிப்பை தொடர்வதற்கும், நம்முடைய வாழ்க்கையை கட்டப்படுவதற்கு, நம்முடைய வாழ்க்கையை நல்ல சிறப்பாக செயல்படுவதற்கு நாம் ஞானமுள்ள இருதயத்தை இந்த சாலமோனை போல, சாலமோன் ராஜாவை போல நாம் கேட்கப்படும் பொழுது தேவன் நமக்கு தர அவர் போதுமானதாக இருக்கிறார். ஸோ அப்படி கேட்கும் பொழுது சாலமோன் ராஜாவுக்கு கிடைத்தது. அதே போல என் அன்பு சகோதரிகளே, தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் சாலமோன் ராஜாவை போல ஒரு ராஜா எழும்புனதும் இல்லை, அவரை போல ஒரு உலகத்தில் வாழ்ந்த சரித்திரமும் இல்லை. ஏன்னா அவ்வளவு தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். பல ஞானிகள் இருந்து அவருடைய ஞானத்தை கேட்கும்படி தேவன் அவர்களை கொண்டு வந்தார். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, தேவனுடைய சமூகத்தில் அவர் தேவனுக்கு உகந்த விண்ணப்பத்தை அவர் கேட்கும் பொழுது தேவன் அற்புதங்களை செய்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையிலும் தேவன் அற்புதங்களை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். ஸோ நாம் தேவனுடைய சமூகத்தில் ஞானத்தை கேட்போம், தேவன் தரப்போதுமாக இருக்கிறார். God bless you. Thank you.